வேண்டாம், நான் இந்த சுவரை எடுத்துக்கொள்வேன் என்று நினைக்கிறேன். சரி, ஆர்டர் செய்து விட்டோம். ஓ, அவர்கள் ஏற்கனவே கதவை தட்டியிடுகிறார்கள். பலமாக ஒரு இண்டி.
ஓ, இதோ உங்களுடைய விநியோகம். நல்ல நாளாக இருக்க ஆசையாகின்றேன்.
ஹா, இது கீழே படி.
இது எடுத்து விடுங்க.
பாட்டி. ஆமாம், இதை மேல் நகர்த்த வேண்டும். சரி. ஊம், உதவி வேணுமா? சரி.
அதனை நான் எளிதாக செய்து விடுவேன்.
குப்பையை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள், அது அகற்றப்பட வேண்டும்.
மேலும் நான் எடுப்பேன்.
ஓ ஓ ஓ என் கடவுள்.
சரி, நான் இந்த ஆணியை அடிக்கப் போகிறேன். இரண்டு மூவுகள், அதுவே வேலை முடிந்தது. ஆம், என்னுடைய உடைக்கு என்ன ஆனது? ஓ, எனது இனிய பிங்க் உடை. நான் ஆரஞ்சுக்கே அடிமை. எனக்கு பிடிச்ச நிறம் நீலம்தான், மதிப்பு மிக்கது. நான் சுவர்களை நீலமாக ஏழு, அது மிகவும் அழகாக இருக்கும். நான் எல்லாவற்றையும் ஏழி விடுவேன்.
பேர்பக்கடுவி சும்மா சொர்க்கம். அப்போது நான் வண்ணத்தை களைவேன்.
ஹூம், இங்கே போதுமான பச்சை இல்லை. நான் பச்சை சுவர்களை விரும்புகிறேன். என்னால் மேலும் பிரகாசமாக பார்க்க விருப்பம்.
சூப்பர், அது மேன்மையானது.
ஆ, என்ன செய்கிறாய்?
வாங்க வீடு போவோம்.
மிகவும் சரி, எனக்கு இழுப்புனக்கு விருப்பம்தான். ஆனால் இந்த சுவர்களை கொஞ்சம் அலங்கரிக்க வேண்டும். மற்றையவை மிகவும் அழகாக இருக்கின்றன.
அற்புதம்.
ஹூம், கொஞ்சம் சீர் செய்திடுவேன். இது மிகவும் சுத்தமாகவும் சுகமாகவும் இருக்கும்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
காத்திருக்க. அது என்ன? ஆ, அதற்கென்றே அழகான ஆரஞ்சு நிறம். அது மிக நன்றாக இருக்கிறது. சரி பெண்களே, எங்களிடம் எல்லாம் தயாராக உள்ளது. உதவி.
ஆ, தூங்க வாக்தேம்.
ஓ, என்ன சொல்ல, எனக்கு தலை சுற்றுகிறது. நான் என்ன செய்ய வேண்டும்? ஏதாவது யோசனை வந்தது. உடற்கூட்பயிற்சிக்கும் குளிக்கும் முன் வெயிலில் நின்று சரியான பயிற்சி செய்ய வேண்டும். சரி, யாரெல்லாம் என்னுடன் இருக்கும்? என்ன, உன்னிடம் என்ன இருக்கிறது? ஆடிகளை சரியாக வைத்திட உதவுவாயா? ஓம், ஏன் இல்ல? ஓ, நான் என்ன செய்ய இருக்கிறேனான்னு தெரியும். இந்த சாயத்தை எடுத்துக்கொண்டு பிடிக்கிறேன். சரி,
ரொம்ப நன்றியா, இதுதான் எனக்கு வேண்டும்.
மற்றொன்றும். ஆ, புஸ்தகம் சரிந்து விட்டது. எவ்வளவு தொந்தரவு! இது என்ன? இது என் உயிரியல் பாட புத்தகம். மன்னிக்கவும், தயவு செய்து. என் தவறா இல்ல, நான் அதை நான் இல்லைன்னு நடிக்கிறேன். இப்ப நான் மெதுவா தாண்டுறேன். இது என்ன? என்ன மாதிரியான பெட்டி? மிகவும் ரசிக்கத்தக்கது. இதை திறக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் முதலில் இதை என் படுக்கையில் வைப்பேன். அப்பொழுது யாரும் கவனி வைக்க மாட்டார்கள். அதில் என்னவோ மிகவும் ஆர்வமாக இருக்கிறது. ஓ, அழகு! நான் கூடைப்பந்து, கால்பந்து மற்றும் அவை அனைத்தையும் விரும்புகிறேன்.
இன்னும் என்னை என்னை சால்பு கூட அழகுபடுத்த சாத்தியம். ஆமா, இந்த கொடிகளோடு அழகா இருக்கு. இன்னும் சில டம்பிள்கள். அவற்றை இல்லாமல் நான் எங்கே போக முடியும்? நான் ஏதோ யோசித்து விட்டேன். கொள்கலன்களை தொங்கவிட்டு என் பிடித்த டம்பிள்களை எச்சரிக்கையாக அவற்றில் வைப்பேன். ஆம், என்னை மதிப்பீடு செய்ய வேண்டிய சக்தி நான். இது மிகவும் சூப்பராக இருக்கின்றது. அவள் அதை அலங்கரித்து விட்டாளே, நான் கூட அது போன்றதே செய்ய விரும்புகிறேன்.
என் நீலக்கட்டையில் என்ன இருக்கிறது? ஓ, ஆமா.
புஸ்தகங்களுக்கு அருமையான ஒரு அலமாரி.
என் கலை, வானியல் மற்றும் ஜப்பானிய பாடநூல்களை இங்கு வைத்து விடுவேன். நான் மின்குமிழ்களை தொங்க விடுவேன். இல்லையெனில் நான் எப்படி படிப்பது? இருளில் படிக்க விரும்பவில்லை. இது என் கண்களுக்கு சிரமமாக உள்ளது. ஓ, எனது பிரியமான ஸ்டிட்ச், என் பிரியமான விளையாட்டு பொருள். தலையணைகள் அவசியம். ஆனால் இங்கு ஒரு புவியியல் வரைபடம் இருக்கும். அதை நான் இங்கே ஒட்டுவேன். அருமை, மிகவும் வசதியாக உள்ளது. இப்போ நான் தூங்கலாம். அழகை மீண்டும் உருவாக்குவது அவசியம். எனவே என்னுடைய இளஞ்சிவப்பு பெட்டியை பற்றி என்ன? கண்டிப்பாக இங்கு அலங்காரங்கள் போதாது. நான் பொம்மைகளை ஊதி வீசுவேன், எனக்கு மகிழ்ச்சி கிடைக்க. ஆ, என்னிடம் சுவாசம் இல்லவில்லை. நான் மீண்டும் முயற்சிக்க வேண்டும். ஓ இல்லை,
ஹே, நீங்க அங்கே என்ன செய்கிறீங்க?
நான் எப்போதுமே என் அற்புதமான பிங்க் புலிங்கோவை ஊதினேன் மற்றும் சில பிங்க் தலையணைகள். அவன் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். எனக்கு இன்னும் என்ன இருக்கிறது? ஓ, வணக்கம், பட்டாம்பூச்சி விளக்குகள். எனக்கு பிடித்த அனைத்து வகையான அழகு. நான் சில இதயங்களை ஒட்டுவேன். எவ்வளவு காதல் நிறைந்தது. இப்போது இது மிருதுவாகவும் வசதியாகவும் இருக்கிறது. கேளுங்கள், நன்றாக செய்தீர்கள். என் பச்சை பெட்டியில் என்ன இருக்கிறது? ஓ, நான் என் அனைத்து தந்திரங்களையும் இணைப்பேன். எலும்பு கூடுகள் எனது அலங்காரங்களுக்கு ஏற்றவையாக இருக்கும். சூப்பர். இதை பகுதியில் தொங்க விடுவேன். இங்கு ஒரு பரப்பை இடுவேன். லாவா விளக்கு அலங்கலாக இருக்கும்.
Seri and Suchmenders.
Home, என்னோடைக்கு ஏதாவது சாப்பிட மனசாச்சு. நான் மேக்டோவுக்கு ஆர்டர் செய்ய போகிறேன். நான் கொஞ்சம் இனிப்பு வாங்குவேன். ஓ, அவை ஏற்கனவே வந்துட்டன. அருமை. ஹலோ ஹலோ, ஆர்டருக்கு நன்றி.
சரி, நான் என்ன சாப்பிட வேண்டும்?
பை.
நான் என்ன?
ஜாவியரிடமிருந்து இதை செய்து முடித்திட்டேன்.
Very by, ரொம்ப ருசியா இருக்கிறது. நான் உன்னை சாப்பிட போகின்றேன்.
ஏ, பச்சையன் பக்கம். இங்கு விரைவாக வா. அருமை.
அச்சோ, எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது. அதனால நண்பா, நான் வேற என்ன இருக்கின்றதுன்னு பார்ப்பேன். ஒரு நீல பாக்கேஜில் ஒரு ஹாம்பர்கர். நான் அதை சாப்பிட விரும்புறேன். உம், அது எனக்கு தான். அது நீல நிறம், அது எனது நிறம். சரியாக உள்ளது. சாலடோட பன்லை பிடிக்கிறது. நம்ம தேர்ந்து செல்வோம்.
என்னை படி எப்படிங்கள்? ஓ, இன்னொரு பர்கர் இருக்கிறது. அருமை. அவளுக்கு போகாத வண்ணம் அதை சத்தமே இல்லாமல் திருப்பி விடுகிறேன். ஓ இல்லை,
ரொம்ப சுவையாக இருக்கிறது.
பாருங்கள், நான்
ஏற்றுக்கொள்கிறேன். வேற எதையாவது தேவையா? என்னை ஆணையில் எதுவும் இல்லை. ஓ, வாருங்கள், அதை ஆட்டி பார்ப்போம். அங்கே அது இருக்கிறது. நான் என்ன சாப்பிட போகிறேன்? சாஸ் உலகிலேயே அதிகமான சுவையாக இல்லாத உணவுதான். சரி, நான் அதை முயலும். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? சரி சரி, நான் அதை பெரி செய்வேன். அடடா, அது இல்ல, அது இல்ல. என்ன இது? எனது போன் மின் கட்டணம் இல்லாதுள்ளது. எவ்வளவு சலிப்பு. பெண்கள் என்ன பண்றாங்கன்னு ஆச்சரியமா இருக்குது. ஹோம், அவர்கள் அனைவரும் அவர்களின் போன்களில் இருக்கிறார்கள். நான் ஏதோ யோசித்தேன். என் பச்சை பெட்டியில பாப்போம். ஆமாம், அதுதான் நான் புரிந்து கொள்கிறேன். பொழுதுபோக்கு ஒரு நிச்சயமாக கூல் டிவி. ஆம், இது எனது கேழ்வரையை குடும்பத்தில் அழகாக பொருந்துகிறது. இதோ நான் என் ஸ்டைலிஷ் சோனி பிளேஸ்டேஷனை வைப்பேன். மற்றும் இப்போது நான் விளையாடப் போகிறேன். ஹே பெண்களே, யாரு என்னோடு இருக்கிறீர்கள்? என்கிட்ட பிளே ஸ்டேஷன் இருக்கு. ஓ ஏ, நான் உங்களுக்காக இங்கே இருக்கிறேன். அருமை. அறம், வா, மகிழ்ச்சியாக இருக்கலாம். இங்கே விளையாட்டுக்கு எடுத்துக்கொள். அருமை. நாம் என்ன விளையாடப் போகிறோம்? நேரம், நான் உன்னை ஜெயிக்கப் போகிறேன். என்ன? நான் கனவுல?
அங்கு என்ன நடக்கிறது?
ரெண்டு பேர் போகலாம். என்ன என்பதை P S H பார்ப்போம்.
அவர்கள் எங்கே? வணக்கம் பெண்களே.
ஹே, எவ்வளவு தொல்லையா! நாம எதுன்னு பண்ண போறோம்? நல்ல யோசனை. நீ என்ன சொல்ல ஆரம்பிச்ச? இங்க என்ன உன்கிட்ட இருக்கு பாரு, ஒரு பிங்க் மானிட்டர். ஆனா அதுதான் எல்லாம் இல்ல. எந்த ஒரு மாற்றங்களிலும் இல்லாமல் இப்போது நமக்காக நான் we are கண்ணாடிகள் மற்றும் சிறப்பு ரிமோட்டுகளை கொண்டிருக்கிறேன். இப்போது நாங்கள் அற்புதமான மிருந்தத்தை அனுபவிக்க போகிறோம். நீ என்னோட மைன்கிராஃப்ட் விளையாடுவாயா? ஓ, அருமை, சிறப்பு. பிளே ஸ்டேஷன் விளையாடுவதற்கு மாறாக மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. ஆகவே சற்று நேரம் ஜாய்ஸ்டிக் எடு. சரி, இப்போது முழுமையாக மகிழ்ச்சியாக இருக்கவும். அப்படி எதை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் பாருங்கள்.
அற்புதம்.
ஹே, அவர்கள் we are மற்றும் மைன்கிராஃப்ட் விளையாடுகிறார்கள். நானும் அதை விரும்புகிறேன். ஹலோ, ஹை, ஊம், பெண்களா? என்ன, ஏன் எங்களை கவனச்சிதற செய்கிறீர்கள்? நாங்கள் பிஸியாக இருக்கிறோம். எவ்வளவு தொந்தரவு, எவ்வளவு கொடுமை. டிடி D D D D D D. ஹா, பரவாயில்லை.
ஆகையால் இப்போது ஏதாவது ஹுங்மிரோந்திருக்கிறது.
எனக்கு டோனா வேண்டும். எங்காக டோனாக்கள் சமைக்கவும்.
இது எளிது. ஆமாம் ஆமாம், இது செய்யப்பட்டு
நல்ல தேர்வு. என்ன அவங்க?
சரி, மாவுசர் டோனட் ஒரு சேம் தேர்ஃபில் வெற்றி என்ற மூணு துண்டுகள் சரியா இருக்கும். எண்ணெய் காய்ச்ச நேரமாகிவிட்டது.
இல்லை.
நிர்ணயிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சுகா ஹப்சிடா.
அது எளிதாக தோன்றுகிறது. டோம், உங்க பாட்டிக்கு கொடுக்காதீங்க.
அல்லது ஒரு தாக்குதல். அமைதியாக இருங்கள், எல்லாம் சீராக இருக்கிறது. என்ன எதிர்பார்க்கிறோம்? என்ன இந்த அளவு போதுமானது என நினைக்கிறேன். இது நீர் சூடாக ஆரம்பிக்க வரை அது போது நான் அதை உருவிட்டு வைக்கிறேன்.
நீங்கள் எப்படி பறக்கிறீர்கள்?
என்ன, நீங்கள் எல்லோரும் தயாரா? சரி, அப்படியானால் நான் அதை ரெண்டு போடுகிறேன்.
ரெண்டு, மூன்று.
ஒன்று,
அங்கே அங்கே ஒரு சிறிய சிறுவன் இருந்தான்.
நான் இங்க ஸ்பிலாட்காகவே இருக்கிறேன்.
உயிரே,
நீ ஏன் இதை இவ்வளவு ஊத்தினே? ஆமா, உண்மையா?
என்ன செய்திருக்கிறாய்?
ஓ, என் டோனட்டுகளை காப்பாற்ற வேண்டும். போதுமான தண்ணீர்.
அச்சம்.
ஓர் பிழை நேர்ந்ததென தெரிகிறது. என் டோனட்ஸ் நாசமாகிவிட்டன. இல்லை, இது தோல்வி.
ஓ, கவலைப்படாதீர்கள் பிரியமானவரே.
எதுவானாலும் என்னுடைய டோனட்ஸ் கிட்டத்தட்ட தயார். இப்போது அதை அலங்கரிக்கிறேன். இதோடு நாம முடிவாவது சரி, உறுதி. ஒரு மனிதன் கண்களை கொண்டு சாப்பிடுகிறான். எனவே தோற்றம் மிக முக்கியமான ஒன்று. எல்லாம் செம்மையாக இருக்க வேண்டும். பெல்லிசிமோ.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு. ஆனால் ஒரு என் டான்ஸ் அலங்காரமின்றி இன்னும் சிறந்ததாக இருக்கும். ஆஹா, அப்படிதானா?
என்ன மாயம் இது? என்ன அதிர்ச்சி!
நீங்கள் எவ்வளவு நேர்த்தியானவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை தான் எனக்கு நம்ப முடியவில்லை. நான் ஒன்றை கண்டுபிடித்தேன். கொஞ்சம் சீஸ்.
நன்றி.
அப்படிதான், அப்படி சாப்பிய முட்டை.
பாருங்கள்.
நாம் அதை டோனட்களின் வடிவத்தில் ஊற்றுவோம்.
நன்றி.
இப்போது அலங்காரம் செய்ய எனது பிடித்த சீட்டோஸை எடுப்பேன். ஒரு சிறிய ஸ்டீல் தட்டு, காகித இயந்திரம்.
எனக்கு அந்த வகையான விலங்கு வேண்டாம்.
பெரியாவிடை.
டான்
வணக்கம்.
பொறுப்புகளா
பார்ப்போம். ஆம்,
அது இருக்கணும்.
அது என்ன பாட்டி? இதை நான் உங்ககிட்ட இருந்து எடுக்கலாமா? சரி, எடுத்துக்கோள். நன்றி. வானொலியை வெளியே போட முடியாது, ஆனால் அடுப்பை பயனாக்கி எடுத்துக்கொண்டேன். அடுத்து எனக்கு எண்ணெய் தேவை. அப்படியானால் என் சீஸ் டோனட்டுகளை மடித்து அடுக்கி நேராக அடுக்கிக்கு பெறுகிறேன். எல்லாம் தயாராக இருக்கிறது போல தெரிகிறது. ம், வியல் இருக்கேன். இதுக்கு நான் பதில் சொல்லுகிறேன்.
பெர்கெட். சரி, நமக்கு என்ன இருக்கிறது? வாவ், எப்படி அழகாகவும் மிகவும் வேறு வகையாகவும் இருக்கிறது. நான் இவற்றின் சாப்பிட துவங்குவேன். இது மிகவும் சுவையாக தெரிகிறது. வாவ், மேலும் இதற்குள் ஏதோ நிரப்பப்படவும் உள்ளது. மிகவும் நல்லது. ஆக இங்கே நமக்கு என்ன? ஹம், மிகவும் அருமையாக இருக்கிறது.
சரிதான்.
இதை சாப்பிடி பார்ப்போம். இது வெறும் டோனா, பெரியதாக இல்ல.
என்னடா இது?
இது என்ன? சரி, பார்க்கலாம். இது சீஸ் டோனட்ஸ். இது ஆச்சரியமாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரை எனக்கு இனிப்புகள் தான் அதிகம் பிடிக்கும். சமையல்காரர், நீங்கள் வென்றுவிட்டீர்கள்.
ஆம், எனக்கு தெரியுமே.
ஆம். அடுத்தது ஒரு சாண்ட்விச்.
வே ஃப்ரெஷ்னேல்ன
ஓ இல்ல, நீ என்னை அடிக்க முடியாது.
அப்பா, எனக்கு தெரியுமே.
ம்
அதேதான்.
ஆனால் நான் ஒரு இனிப்பு சாண்ட்விச் செய்கிறேன்.
அப்சரசா.
அது என்ன?
எனக்கு நியூடெல்லா தேவைப்படும். சரி, அடுத்து எனக்கு மார்ஷ்மெல்லோஸ்கள் வேண்டும்.
வாங்க. வாங்க.
வாழ்க்கையை அலங்கரிப்போம். சரியானது. மற்றபடி ஒரு சாக்லேட் பார்.
உண்மையா?
மேலும் குவேல் மற்றும் ரெயின்போ மார்மலேட்.
அமைதி.
சாஸ் பற்றி மறக்காதீர்கள். மேலும் சில இனிப்புகள் வேண்டும். அது இனிப்பாகவும் மிகவும் ருசியாகவும் இருக்கும். முக்கியமாக அழகாக இருக்கும்.
அச்சே அல்ஃப்ராஸ் காரஸ் ட்ரை.
அதுவே
முடிந்து விட்டது. என்னிடம் இருக்கிறதா? பா பா பா, எவ்வளவு சர்க்கரை!
ஒரு கனவு கோஷ்டி. கிரர், நான் ஒரு சாதாரண சாண்ட்விச்சை செய்வேன். கொஞ்சம் ஹாம், சீஸ், மௌதா மோஸ்ட்ரி அவசியம் வரிசை.
அற்புதம்.
ஆரே, அதை இப்போ திருப்பவா? முடிஞ்சது. ஹா, ஒரிஜினாலிட்டி அண்ட் சாயா பாட்ஸ் ஆதின் ஷ்ரேஃபர்கியாங் சியாழதி லெட்டூஸ் இலைகள், தக்காளி. இப்ப என்ன? காய்கறி சாண்ட்விச்சா? இது என்ன? என்னுடைய இரகசிய சொத்.
என்ன ஒரு அச்சம்! நான் இப்போது மனதில் கடிந்து கொள்ளப் போகிறேன். இந்த மூட்டுகளை நான் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டேன்.
ஐயோ,
நம்மை இந்த அழிரை காட்சியில் இருந்து விடுவிக்க வேண்டும்.
மகிழ்ச்சி. Anshinin Tapel. During the Serande scientific simforfundum.
நீங்கள் எது உரிமை, எது ஒரு கொடுமை?
அதை ஒயிட் உயர்ந்த சமையல் என்று சொல்றாங்க. ஏதோ ஒன்று குறைகிறது. கிரே டூர் ப்ளூ சீஸ். இது கடல் உணவுடன் நன்றாக செல்கிறது.
வாங்க. சரி, இதுதான். இது கடைசி துளி. தயார். ஓ மனிதரே, நான் பட்டதிலிருந்து. ஆமாம், என்ன ஒரு களவாணி.
பரவாயில்லை, முடிந்தது.
ஓ கரடி.
நீங்கள் தயாரா? வாய் வாய் குளிர் சாண்ட்விச்சுகள். நான் இதை முயற்சிக்கிறேன். அப், இது என்ன? ஈ, என்ன காணமடி? இது வேஷிதமாக தெரிகிறது. இதை முயற்சி செய்வோம். மிகவும் நல்லது. எனக்கு இனிப்பு பொருட்கள் பிடிக்கும். மிகவும் சுவையாக உள்ளது. ஆகஸ்தி, இறுதியாக ஒன்று. இது மிகவும் சுவையாய் இருக்கிறது. இது சரியானது. பாட்டி, நீங்கள் வென்று விட்டீர்கள். அருமை, வாழ்த்துக்கள். இப்ப எனக்கு சீசர் சாலட் வேண்டும் இருக்கும்.
சூப்பர். ஆஹா, இறுதி காரணமாக
நாம தொடங்கலாம். தக்காளிகளை நறுக்குவது கடினமாக இருக்கிறது. என்ன இது? ஒரு நிமிஷம். தக்காளிகள், உங்களை பிடிக்க போறேன். ஏய், நீ என்ன செய்யற? எஹ்தியாத் கட்டு இளைஞரே. இது ரொம்ப எளிது. பா, ஒன்று மற்றும் ரெண்டு. இதுவே ஒன்று மற்றும் இரண்டு. இப்போது இது சரியாக உள்ளது. கொஞ்சம் லேட்டு சிலைகளை சேர். கொஞ்சம் கோழி சேர்க்கவும். இன்னும் கொஞ்சம் அதை கூட சேர்க்கவும்.
இல்லை,
சரியான நம்ப முடியாது.
அரே, இந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள், எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
ஒரு சிறு புதிதான அருகலா. H U L S O H மிக்சியில வச்சு நல்லா கலக்கவும்.
முயன்றிடலாம்.
காட்சி கொடுப்பதை நிறுத்து.
உங்களுக்கு ஒரு சிறிய குஞ்சு வாண்டி தேவைப்படும். நாங்க எல்லா திரவத்தையும் அதுல ஊற்றுகிறோம்.
அவள் என்ன செய்கிறாள்? எனக்கு எக்க சத்தமும் இல்லை.
அது வித்தியாசமாக இருக்கிறது. அப்படியானால் கவலைப்பட வேண்டாம்.
Alar, soy frels and poem madlam near. Firelight placement series Pulonia.
ஓ கடவுளே, வாங்க.
கூலான பாவாடை கைச்சீலை சேர்க்கலாம்.
சில தக்காளிகள் மற்றும் சில கோழி மாமிசமும்.
இந்த துண்டுகள் மிகவும் சிறப்பாக உள்ளன. எனக்கு கிடைத்துவிட்டது.
சண்டை.
சீசையும் ஷாயம் பொழிச்சது.
ஓ, நான் தப்பிவிட்டேன்.
And
And
என்ன நடக்கிறது? அதை வெட்டுவது.
இந்த நிலை ரொம்ப மகிழ்ச்சி தருகிறது. சரி, மீண்டும் நான் எதுவும் செய்ய முடியவில்லை. எனக்கு ஒரு ஐடியா வந்தது. நான் ஒரு குரூல் கம்ம வச்சிருக்கிறேன். இதனை நான் லேட்டஸ் இலைகளாக பயன்படுத்துவேன். இது உண்மையிலேயே அழகாக உள்ளது. மாமரலைடு ஐஸ் மற்றும் மார்ஷ்மெல்லோஸ் கொண்டு உணவை அலங்கரிக்கவும். உண்மையில் சில மாமரலைடு பூச்சிகள் மிகச் சிறப்பாக இருக்கும். ஹா, உங்களின் சாலட் தயாராகிவிட்டது.
முற்றிலும் சுவையில்லாது. அண்ட் ஹனி, நாம் தயாராக இருக்கிறோம்.
பார்ப்போம். நான் இதிலிருந்து தொடங்குகிறேன். எம், இது என்ன? அருவருக்கத்தக்கது. நிச்சயமாக இல்லை. இந்த செய்தி என்ன? நன்றாக.
ஆம், ஒரு சாலட். சிறப்பு எதுவும் இல்லை. ஆனால் இதோ ஒரு சுவாரஸ்யமான ஒன்று. ஆனால் இது மிகவும் நல்லது. இது கண்டிப்பாக வெற்றியாளர்தான்.
கூரே. ஆமாம், வெற்றி. நீங்கள் என்ன